அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே அறிவில்லாதவன் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்கிறான் அல்லது தன்னுடைய அறிவை பற்றி எப்படி சொல்லிக் கொள்கிறான் என்பதை பற்றி வள்ளுவர் திறம்பட சொல்லுகிறார். ஓ, அறிவில்லாத ஒருவன் ஒரு குற்றம் செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குற்றத்தை அவன் நீக்காவிட்டால், அறிவில்லாதவன் தன்னிடம் உள்ள குற்றத்தை நீக்காவிட்டால் அதுக்கு ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கிறார் வள்ளுவர். அறிவில்லாதவன் தன்னிடத்தில் உள்ள குற்றத்தை நீக்காத பொழுது அவன் தன் மானத்தை மறைப்பதற்காக உடையெல்லாம் உடுத்துக் கொண்டிருப்பான் அல்லவா? அப்படி மறைத்துக் கொண்டிருந்தாலும் அவன் பிறந்த மேனியோடு இருப்பதாகவே பொருள். அவன் தன் மானத்தை மறைத்துக் கொள்வதற்காக தான் எல்லாரும் ஆடை அணிகிறார்கள். நம்முடைய மறைக்க வேண்டிய உறுப்புகள் எல்லாம் தெரியாமல் இருப்பதற்காக நாம் ஆடை அணிகிறோம். அப்படி அவன் தன்னை தன் உடலை மூடக்கூடிய ஆடையை அணிந்திருந்தாலும் கூட அது அணியாததாகவே கருதப்படுகின்றார் வள்ளுவர். ஏன்னா தன் குற்றத்தை அவன் நீக்காதவன் அவன் வந்து அம்மனமாக இருக்கக்கூடிய ஆள் போன்றது அர்த்தம் அப்படி அந்த கருத்தை சொல்லுகிறார் வள்ளுவர். அவன் வந்து பிறந்த மேனியோடு இருக்கிறான். அவன் ஆடையே அணிந்திருந்தாலும் கூட அவன் மானத்தை மறைப்பதற்காக ஆடை அணிந்திருந்தாலும் கூட அவன் மானத்தை மறைக்காதவன் அப்படின்னா தன்னிடத்தில் உள்ள குற்றத்தை நீக்காவிட்டாலும் மானம் கெட்டவன் அர்த்தம் இருக்கு. அவன் ஆடையே அணிந்திருந்தாலும் அணியாததாகவே கருதப்படும் என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள்னா, மானம் இல்லாதவன் மானத்தை மறைப்பதற்காகத்தான் நாம ஆடை அணிகிறோம். அப்போ ஆடை அணிஞ்சா மட்டும் போதாது, தன்னிடத்தில் உள்ள குற்றத்தை நீக்க வேண்டும். இந்த குற்றத்தை நீக்காதவன் ஆடை அணிந்திருந்தாலும் அவன் மானங்கெட்டவனாகவே கருதப்படுவான். அந்த வள்ளுவர் சொல்றார். எப்படி சொல்றார் பாருங்க. அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம் வயின் குற்றம் மறையா வழி. தம் வயின் தன்னிடத்திலே உள்ள தம்வயின் என்றால் தன்னிடத்திலே உள்ள குற்றம் குற்றமானது மறையா வழி நீக்காவிட்டால், தன்னிடத்தில் உள்ள குற்றத்தை ஒவ்வொரு மனிதனும் நீக்க வேண்டும். அப்படி நீக்காவிட்டால் நீ ஆடையே அணிந்திருந்தாலும் நீ வந்து உடையில்லாத இருப்பவனாக கருதப்படுவாய். அற்றம், அற்றம் என்றால் மானத்தை மறைப்பதற்காக ஆடையை அணிதல். அற்றம் மறைத்தலோ, மறைக்க வேண்டிய உறுப்பை மறைக்கணும். எதை கொண்டு? ஆடையை கொண்டு. மறைத்தலோ, அப்படி மறைக்காததாக கருதப்படும் அப்படின்னார் வள்ளுவர். அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்வயின் குற்றம் மறையா வழி. தம்வயின் தம்மிடத்தில் உள்ள குற்றமானது, குற்றம் குற்றமானது மறையா வழி நீக்காத பொழுது அற்றம் மறைத்தலோ புல்லறிவு அற்றம் மறைத்தலோ, அந்த சிற்றறிவு உடையவன் தன் உடலை மானத்தை காப்பதற்காக உடலில் ஆடையை அணிந்திருந்தாலும் அவன் மானங்கெட்டவனாகவே கருதப்படுவான். அப்ப உண்மையான மானம் என்பது எது? தன்னிடம் உள்ள குற்றத்தை நீக்குவதுதான் உண்மையான மானம் இல்லாது மானத்தை மறைப்பது. இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையா வழி. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is foolish to consider that one has covered one's nakedness if one does not cover up one's faults by their elimination. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.